ஆன்லைன் சென்சார், ஆஃப்லைன் சென்சார் அப்படின்னு இருக்குது. அதாவது ஒரு இடத்துல போர்வெல் ட்ரில்லிங் நடந்துக்கிட்டு இருக்கிறப்பவே வந்து இந்த போர்வெல் வந்து இப்படி வந்து வெர்டிக்கலாக தான் போகுதா, இப்படி வந்து டீவியேஷன் போகுதா அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த போர்வெலோட பிட்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சென்சார் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சென்சாரை வச்சு நம்ம வந்து இங்கேருந்து லேப்டாப்பில் வந்து மானிட்டர் பண்ணிக்க முடியும், இந்த போர்வெல் வெர்டிக்கலாக போகுதா டீவியேஷன் போகுதா அப்படிங்கிறது வந்து. ஸோ இது ரெண்டு விதம். ஒன்று வந்து இது வந்து டேரெக்டாக ஆன்லைன், ஆன்லைனுங்கிறது இதிலே லைவாகவே போகிறப்பயே நம்ம டீவியேஷன் பார்க்குறத செக் பண்ண முடியும். ஆஃப்லைன் அப்படிங்கிறது போர்வெல் பண்ணி முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென்சாரை மட்டும் உள்ளே விடுவாங்க. அந்த சென்சார் உள்ளே போயிட்டு எவ்வளோ டெப்த்துக்கு போயிருக்கு, எவ்வளோ டீவியேஷன் இருக்குங்கிறது அதுக்கப்புறம் ரெக்கார்டு கொடுக்கும். ஸோ ரெண்டு விதமாக வந்து இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியும். பட் இந்த விதமான மெத்தட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த ட்ர வாட்டர் வெல் ட்ரில்லிங்கில் வந்து அந்தளவுக்கு இம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க யாரும் செயல்படுத்தலை. இவங்க வந்து ஒன்லி தண்ணியை வந்து ட்ரில் பண்ணுறது இதுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிய இந்த மாதிரி சென்சார் ஓரியன்டாக இன்னும் மிஷினரிஸ் வந்து இங்கே வந்து டெவலப் ஆகலை. இது ஒன்லி நாங்கள் பெரிய பெரிய மைனிங், அதாவது மினரல் இன்வெஸ்டிகேஷன், கனிம வளங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறோம். பட் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இன்னும் நீங்கள் இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் போய் இதை வந்து போர்வெல்காரங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் கரெக்டாக தான் ட்ரில் பண்ணுறோம், அது கீழே தான் போகுது, இல்லாட்டி எப்படி ட்ரில்லிங் நடக்கும் அப்படின்னு வந்து கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் வந்து நான் சொல்கிறேன். எந்த போர்வெலாக இருந்தாலும் சரி, போர்வெல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போர்வெல்லாம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹோல் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அது எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக தான் போயிருக்கேன், இன்க்ளைனாக போகிறதுக்கு செக் பண்ணுறதுக்கு சும்மா சிம்பிள் மெத்தட்ஸ் இருக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் விளையாடக்கூடிய இந்த லைட்டிங் பால்ஸ் இருக்கும், இப்படி தூக்கி போட்டால் லைட் எரியும். சிம்பிள். அந்த பாலை வாங்கி நீங்கள் அந்த போர்வெல் நின்றுட்டு கீழே போட்டு பாருங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த போர்வெல் வந்து எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக தான் போயிருக்கு அப்படின்னா அந்த டெப்த்து எக்ஸாக்டாக கீழே போகிற வரைக்கும் என்ன தெரியும், அந்த பாலோட அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நீங்கள் தூக்கி போட்டு கொஞ்சம் தூரத்துலேயே பாருங்கள், ஒரு நூறு இரநூறு அடி போனதுக்கப்புறமே அந்த பாலை வந்து உங்களால் கண்ணில் பார்க்க முடியாது. ரீசன் என்ன அப்படின்னா, அந்த போர்வெல் வந்து கண்டிப்பாக அப்படியே போக போக டீவியேஷன் போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி போச்சுன்னா டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் வந்து லாஜிக்கலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Simple methods. So இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு காரணம், அப்படி முக்கியமான காரணங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஏன் இது வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த கிரவுண்ட் வாட்டர் கீழே ஃபார்மேஷன் என்ன மாதிரி இருக்குன்னா, ஃப்ராக்சர்னு சொல்லுவோம், பாறையோட வெடிப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெடிப்புகள் வந்து சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் அந்த மாதிரி சின்ன வெடிப்பாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் இவ்வளோ மேலே ஆழத்துலேருந்து பண்ணக்கூடிய அந்த போர்வெல் வந்து கரெக்டாக அந்த ஃப்ராக்சரில் போய் டச் ஆனால் மட்டும்தான் தண்ணி வந்து மேலே ஓப்பன் ஆகும். பட் நீங்கள் போகிறப்ப இந்த இது வந்து ட்ரில்லிங் வந்து டீவியேஷன் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இதை வந்து டச் பண்ணாது. உதாரணத்துக்கு மேலே போகக்கூடிய டீவியேஷன் ஒரு டிகிரி இப்படி டீவியேஷன் போச்சு அப்படின்னா கீழே நம்ம கொடுக்கக்கூடிய டெப்த்துக்கு போகிறப்ப அஞ்சு மீட்டர் வந்து தள்ளி போயிடும். அப்போ அந்த சோர்ஸவே வந்து டச் பண்ணாது. ஸோ இது எல்லா இடங்களிலும் நான் நடக்கும்னு சொல்ல, பட் இது வந்து மேஜரான ஒரு ரீசன். அங்கே இருக்கக்கூடிய பாறை அமைப்புகளை பொறுத்து இது வந்து டீவியேஷன் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.